நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது ஃபுல்லாக செம்மண் பூமி. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி இருக்குங்க. மொத்தமாக மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. இந்த இடம் திருச்சி மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் திருச்சி மாவட்டமில் துவரங்குறிச்சிக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு இருக்குங்க. இந்த இடத்திற்கு ஃப்ரீ இபி சர்வீஸ் கனெக்ஷனும் ஒரு கிணறும் இருக்குங்க. இது ரோடு பேஸில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி இருக்குது. இது ஃபுல்லாக செம்மண் பூமிங்க. ஒரு சென்ட் இடத்தின் விலை இருபத்தி எட்டாயிரம். அதாவது ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா விலை குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய அப்டேட்ஸ் தொடர்ந்து வர விருப்பம் இருக்கிறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming? Are we dreaming, dreaming?